வணக்கம். Makkal Sattam News. Salem Ponnammapettai அருள்மிகு ஸ்ரீ புத்து மாரியம்மன் கோவில் முன்பாக தெய்வா அறக்கட்டளை சார்பில் காலை சிற்றுண்டி திட்டம் மூலம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இன்று நூறாவது நாளாக தெய்வ அறக்கட்டளை தலைவரும் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான வழக்கறிஞர் தெய்வலிங்கம் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கினார். இதில் சரவணன் தேவிபாலா தம்பதியரின் திருமண நாளை முன்னிட்டு நூறாவது நாளில் காலை சிற்றுண்டியின் செலவுகளை ஏற்றுக்கொண்டார்கள். தம்பதியர்கள் தங்களது திருமண நாளில் முதியோர்களுக்கு உணவு வழங்கி மகிழ்ந்தார்கள். இந்நிகழ்வில் வக்கீல் தெய்வலிங்கம் கூறும்போது, இந்த சேவை மனப்பான்மை தோன்றியதற்கு எனது அப்பா அம்மா தான் காரணம். எனது அப்பா அம்மா செய்த சேவையும் பொதுமக்களுக்கு செய்த உதவியை பார்த்துதான் நாமும் இதுபோல் சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதனால்தான் தெய்வ அறக்கட்டளை தொடங்கி குழந்தைகளுக்கும் முதியோர்களுக்கும் ஏழை எளிய மக்களின் பசியை போக்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் தினமும் காலை உணவு வழங்கி வழங்க ஆரம்பித்தோம். இன்று நூறாவது நாளாக காலை உணவு வழங்கி வருகிறோம். ஏழை மக்களுக்கு உணவு வழங்குவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சுகுமார், வாஞ்சியநாதன், ரகுபதி, குமரேசன், வெங்கடாஜலம், தர்மலிங்கம், மணிமாறன், தனபால், சேஷ மணிகண்டன், கௌதமன், இனியன், விஜயகுமார், கமல், வினோத், ரவி மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டார்கள்.